ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது ஆறு ஏக்கரா தோட்டங்க. இந்த தோட்டம் தார் ரோடு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டம் வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்துக்கு தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது அடி தார் ரோடு பேஸ் வருங்க. இப்போ இந்த தோட்டத்தில் பார்த்திங்கன்னா மக்காச்சோளம் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த தோட்டத்தில் சிமெண்ட் சீட் வீடு பார்த்திங்கன்னா ரெண்டு வீடு சிமெண்ட் சீட் வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்தோட மண் பார்த்திங்கன்னா நல்லா சுத்தமான செம்மண்ணுங்க. இந்த தோட்டத்தில் ஒரு தனி கிணறு ஒன்று அமைஞ்சிருக்குங்க. இதில் ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் ஒன்று, ஒரு போர் ஒன்றும் அமைஞ்சிருக்குங்க. இந்த சிமெண்ட் சீட் வீடு உள்ளே அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடுமாவட்டம் பவானி வட்டம் பூனாட்சிக்கு மிக அருகாமையிலேயே இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்குங்க. பூனாட்சியிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்தோட விலை கேட்டிங்கன்னா ஏக்கர் எழுபது லட்சம் ரூபா பார்ட்டி கேட்குறாருங்க. இது இறுதியான விலை கிடையாதுங்க, குறைச்சி பேசலாம். தேவைப்படுறவங்க நேரில் வந்து இந்த தோட்டத்தை பாருங்கள். பிடிச்சிருந்தா பார்ட்டிக்கிட்ட நேரில் உட்காந்து விலை குறைச்சி பேசலாம். இந்த கிணறு வந்து நடுமத்தியில் அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்தோட நடுமத்தியில் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வீடியோ பார்க்கும் நண்பர்கள் உங்கள் நண்பர்களோ உறவினர்களோ யாராவது தோட்டமோ காடோ தேடிட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் இந்த தோட்டத்தை பற்றி ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.